என்ன வைரவா தூங்கலையா? அங்கே என்ன சத்தம்? இல்லையா தண்ணி குடிக்கிறேன். என்ன தண்ணியை கட கடன் குடிச்சிட்டே இருக்க, சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது. சாப்பிடலையா? இல்லைங்க ஐயா. ஏன்ப்பா சாப்பிடல, இவ்வளோ நேரம் ஆகி போச்சு? ஒன்றும் இல்லைங்கய்யா, சாப்பாட்டு நேரத்தில் உங்களை பார்க்க யாரோ வந்தாங்களே, நீங்களும் அவங்கள சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்கும் எனக்கு மட்டும்தானே சாப்பாடு ஆக்குவேன், நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, வந்தவரை சாப்பிட சொன்னீங்க, அதனால் இருந்த சோத்தை அவங்களுக்கு போட்டு சாப்பிட சொல்லிட்டேன் ஐயா, எனக்கு சாப்பாடு இல்லையா, பரவாயில்லை. அட பைத்தியக்காரா, ஏண்டா சொல்லலை இதை, சாப்பிடாம பட்னியாக கிடப்ப என்று சொல்லி பாக்கெட்டில் இருந்து கொஞ்சம் ரூபாய் எடுத்து கூட சாப்பிட்டு வா. முதல்ல கடையில் போய் சாப்பிட்டு வந்த வைரவனை பார்த்து சொல்கிறாரு, இனிமேல் உன்னிடம் கேட்காமல் யாரையும் இந்த வீட்டிலே கை நனைத்து விட்டு போ என்று சொல்ல மாட்டேன். என்ன இருக்கிறது என்று தெரியாமல் சாப்பிட்டு போன்னு சொன்ன நான் தான் குற்றவாளி. உன்னிடம் கேட்டு விட்டு சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கிறதாப்பா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகுதான் வந்தவர்களை சாப்பிட்டு போங்கோ என்று சொல்வேன். உன்னை கேட்காமல் செய்து சொல்லி உன்னை பட்டினியாக போட்ட குற்றத்துக்கு ஆளாகிவிட்டேனே என்று வருத்தப்பட்டது ஒரு தலைவர். அவர் பெயரை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.